மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேர்.
தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான விஜய் தமிழகவெற்றிக்கழகம் என்ற புதிய கட்சியை கடந்த ஆண்டு ஆரம்பித்தார். இதன் பின்னர் கட்சி கொடியை அறிமுகம் செய்த அவரது தலைமையில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் கடந்த 27 அக்டோபரில் முதலாவது மாநில மாநாடு நடைபெற்றது. அதில் தனது கட்சியின் கொள்கைகள் மற்றும் கொள்கை தலைவர்கள் குறித்து விளக்கினார். மேலும் மத்திய அரசாங்கத்தில் ஆளும் பாஜகவின் கொள்கை எதிரி எனவும் மாநில அளவில் ஆளும் கட்சியான திமுகவிற்கு அரசியல் எதிரி என்றும் காட்டமாக பேசினார். விஜயின் பேச்சு அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு கடந்த மாதம் 21ஆம் தேதி மதுரையில் நடைபெற்றது. விக்கிரவாண்டியைப் போல இந்த மாநாட்டிற்கு ஏராளமான ரசிகர்கள், தொண்டர்கள் குவிந்தார்கள். இந்த கூட்டத்தில் பாஜக, திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளை நேரடியாக விஜய் விமர்சித்தார். குறிப்பாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலினை விஜய் கடுமையாக சாடியிருந்தார். இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து உங்கள் விஜய் நான் வாரேன் என்று குறிப்பிட்டு தமிழகம் முழுவதும் மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார் விஜய். தனது பரப்புரையை கடந்த 13ஆம் தேதி திருச்சியில் தொடங்கிய அவர் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் பிரசாரம் செய்து வருகின்றார். இதன்படி கடந்த 2 வாரங்களில் திருச்சி, அரியலூர், நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூரில் மக்கள் சந்திப்பு பயணத்தை நடத்தினார். அந்த வகையில் நாளை மறுதினம் 27ஆம் தேதி நாமக்கல் மாவட்டத்திலும் கரூர் மாவட்டத்திலும் அவர் பரப்புரை செய்ய உள்ளார். இந்நிலையில் தவெக தலைவர் விஜயின் சுற்றுப்பயணம் 2026 பெப்ரவரி மாதம் வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் டிசம்பர் 20ஆம் தேதியுடன் சுற்றுப்பயணத்தை விஜய் நிறைவு செய்ய இருந்த நிலையில் 2026 பெப்ரவரி 21ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சனிக்கிழமை மாத்திரம் பரப்புரை செய்ய திட்டமிட்டிருந்த நிலையில் எதிர்வரும் நாட்களில் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பிரசாரங்களை மேற்கொள்ள விஜய் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உங்க விஜய், உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா. உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய், உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா. மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா. உங்க விஜய், உங்க விஜய் உயிரென்ன வரனா. உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய் நான் வரேன்.